கவிஞர் அவர்களே, ஐயா அவர்களுடைய திருவுருவப் படத்தினை திறந்து வைத்து ஐயாவினுடைய நினைவை நம்மிடம் பகிர்ந்து கொள்ள வருகை தந்திருக்கக்கூடிய மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்ற தந்தை பெரியாரின் கொள்கையை பூமிப்பந்து முழுவதும் மிக வீச்சோடு எடுத்துச் சென்று கொண்டிருக்கக்கூடிய 90 அகவை கடந்திருக்கக்கூடிய அரசியல் துறவி மரியாதைக்குரிய ஐயா ஆசிரியர் அவர்களே, துறவி என்று அவரை விழித்ததற்கு காரணம், பற்றற்றவன் என்று சொல்லுகிறவன் கூட பல்வேறு ஆசாபாசங்களோடு சுற்றி கொண்டிருக்கிற பொழுது ஏறத்தாழ 6-7 அகவையிலேயே பொது மேடைகளில் முழக்கமிட ஆரம்பித்து 92 ஆண்டுகள் வரையிலும் ஒரே கொள்கையை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் உலகத்திலே மரியாதைக்குரிய ஐயா ஆசிரியர் அவர்களாகத்தான் இருக்க முடியும். ஏன் என்று சொன்னால், ஒரு இலக்கியவாதியினுடைய அரசியல் அனுபவம் என்று பெருமைக்குரிய எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் அவருடைய வாழ்நாளில் பதிவு செய்திருக்கிறார். அதிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறது, சிறு வயதிலே பள்ளிக்கூடங்களிலும் மேடைகளிலும் ஐயா வீரமணி அவர்கள் பேசி வருகிற பொழுது அவருடைய பேச்சை கேட்க முடியாமல் பொறுத்து கொள்ள முடியாமல் பாலகனாக இருந்த எழுத்தாளர் ஜெயகாந்தன் உள்ளிட்ட தோழர்கள் திண்ணைகளிலே மறைந்து கொண்டு அவருக்கு எதிராக கோஷமிட்டதை பதிவு செய்திருக்கிறார் நாணயமாக. அந்த இளம் வயதில் இருந்து தொடர்ந்து ஒரே கொள்கையில் தனக்கு கீழே தன்னுடைய கையை பிடித்து வளர்ந்தவர்களெல்லாம் எப்படியெல்லாம் வசதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் சமுதாய சீர்திருத்த கருத்துக்களை தந்தை பெரியார் வழியில் தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்கள் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய அரசாக இந்த அரசாங்கம் இருக்கிறது. அந்த அளவிற்கு பெருமைப்படக்கூடிய அளவிற்கு தன்னுடைய வாழ்நாள் அமைத்திருக்கக்கூடிய ஐயா அவர்களே, நூற்றாண்டு விழா நாயகர்களுடைய செல்வ புதல்வி மரியாதைக்குரிய அம்மையார் அவர்களே, தஞ்சை மாவட்டத்தில் திராவிடர் கழகம் மட்டுமல்ல திராவிட இயக்கங்களையே ஒருங்கிணைத்து அழைத்து செல்லக்கூடிய ஐயா அவர்களுடைய மருமகனார் வழக்கறிஞர் மரியாதைக்குரிய அண்ணன் அமர்சிங் அவர்களே, பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, நூற்றாண்டு விழாவினுடைய சிறப்பு இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு அறிஞர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், பள்ளி ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், பொறியாளர்கள் இருக்கிறார்கள், பல்வேறு துறை வல்லுநர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் அந்த பேரறிஞனுக்கு செலுத்தக்கூடிய வீர வணக்கமாக இதை நான் கருதுகிறேன். ஒன்றை நினைவுபடுத்த மட்டும் விரும்புகிறேன். மரியாதைக்குரிய அண்ணன் குப்பி வீரமணி அவர்கள் ஐயா கோபால்சாமி அவர்களை பற்றி ஒரு கருத்தை பதிவு செய்தார். ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு 35 ஆண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய தந்தையார் மரியாதைக்குரிய மறைந்த பேராசிரியர் விருத்தாசலம் அவர்கள் கரந்தை புலவர் கல்லூரியிலே பேராசிரியர் முதல்வராக இருந்த பொழுது மரியாதைக்குரிய ஐயா ரத்னகிரி அவர்கள், அண்ணன் குப்புவரமணி, இப்படி இருக்கக்கூடிய அறிஞர்கள் வந்து பேசிக் கொண்டிருப்பார்கள். நான் சிறுவனாக அங்கிருந்து விளையாடி கொண்டு அதை பார்த்துக் கொண்டிருப்பேன். அப்பொழுது அவர் சொன்ன செய்தி, அந்த பெயர் எனக்கு அப்பொழுது நினைவு இல்லை. இப்ப வந்ததுக்கு அப்புறம் தான் அண்ணா பேசுறேன்னு என்ன வந்துச்சு. இந்த மாதிரி ஐயாவை பார்க்க போயிருந்தேன், காலிங் பெல் இல்ல, அவருக்கு காது கேட்காது, எழுப்ப முடியல. அடுத்த நாள் போனப்ப இப்படி சண்டை போடுவதற்கு போனப்ப சொன்னேன், நீ அங்கதான் ஒரு சுவிட்ச் இருக்க, நீ அழுத்த வேண்டியதானு கேட்டாரு. அதை அழுத்தினாக்கா உங்க காதுல எப்படி விழுவோம் அப்படின்னா, நீ இப்ப அழுத்திட்டீங்க வா அப்படின்னு சொன்னாரு. அழுத்திட்டு போனா உள்ள லைட் எரியுது. ஒரு புலன் இல்லாதவனுக்கு இன்னொரு புலனால் செயல்பட முடியும் என்பதை காட்டியவர் அவர் என்று சொன்னார். நான் இதை பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். இப்படி குப்பு வீரமணி என்ன சொல்லியிருக்க சொன்னாரு, ஒரு ஐயா செஞ்சாரு. ஏன்னா எந்த ஐயான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி 35 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேட்டது. இப்படி ஒரு விஷயத்தை அறிவுபூர்வமாக சிந்திப்பதுதான் பெரியார் இயக்கம். அந்த பெரியார் இயக்கத்தினுடைய தளபதியாக வாழ்ந்து மறைந்த ஐயா அவர்களுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வீர வணக்கம் செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மானமிகு தோழர் முத்து உத்ராவதி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
பெரியார் பெருந்தொண்டர் ஐயா குடந்தை செங்குட்டுவன் என்கிற பூண்டி இரா கோபால்சாமி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவிற்கு தலைமையேற்றிருக்கிற கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நூலினை வெளியிட்டு நிறைவாக சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். அருமை பெரியவர் கோபால்சாமி அவர்களுக்கு நூற்றாண்டு விழா. நூற்றாண்டு விழா என்கிற பொழுது அதற்கு சில தகுதிகளும் பெருமைகளும் உண்டு. அதற்கு காரணகர்த்தாவாக இருப்பவர்கள் ஒன்று, விடுதலை போராட்டத்திலே ஈடுபடுத்திக் கொண்ட சுயமரியாதை இயக்க தலைவர்கள், இடதுசாரி இயக்கத்தினுடைய தலைவர்கள். வாழ்க்கை முடிந்ததற்கு பின்னாலும் அவர்கள் நூறாண்டு கொண்டாடுவதற்குரிய தகுதியை பெற்ற தலைவர்களாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். பொது உடைமை இயக்கங்களை பொறுத்த மட்டிலே இன்றைக்கு 100 வயதை தொடுகிற நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் இரா நல்லக்கண்ணு அவர்கள் வருகிற டிசம்பர் 26 100 ஆண்டை தொடவிருக்கிறார்கள்.
100 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்த பல்வேறு இடதுசாரி இயக்கத்தை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் தங்களுடைய பங்களிப்பை இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் ஆற்றி மறைந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அருமை தலைவர் கோபால்சாமி அவர்கள் 100 ஆண்டை தொடுவதற்கு முன்னாலே மறைந்திருந்தாலும் கூட அவர்கள் 100 ஆண்டு விழா கண்டு பெருமைப்படத்தக்க வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள் என்பதனை இங்கே குழுமியிருக்கிற கூட்டமும் கூடியிருக்கிற அந்த கூட்டத்திற்கான பொருளையும் நம்மால் உணர முடிகிறது. மரியாதைக்குரிய வழக்குரைஞர் அமர் சிங் அவர்களுடைய வாழ்க்கை இணையராக இன்றைக்கு அவரை கரம் பற்றி இருக்கிற அவருடைய வாழ்க்கை துணைவியார் அவர்களை ஈன்றெடுத்த அந்த பெருமகனார் அவர்கள் உள்ளபடியே 100 ஆண்டு கொண்டாடுவதற்குரிய அனைத்து தகுதிகளுக்கும் உடையவர் என்பதனை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்லி, காலம் கடந்து வந்த என்னையும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பங்கெடுக்க சொன்ன தலைமைக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, நிறைவாக இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்திய பொதுவுடைமை இயக்கத்தினுடைய செயலாளர் அருமை தோழர் இரா முத்தரசன் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு அவர் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள இயலாமைக்கு தன்னுடைய கடிதத்தினை வழக்கறிஞர் அமர்சிங் அவர்களுக்கு தந்திருக்கிறார்கள். அதனை படிப்பதற்காக மட்டுமே நான் அழைக்கப்பட்டேன் என்பதனை சொல்லி அவருடைய கடிதத்தை அப்படியே நான் இங்கே இடம்பெறச் செய்கிறேன். பேரன்புடையீர் வணக்கம். பெரியார் பெருந்தொண்டர் குடந்தை செங்குட்டுவன் என்கிற பூண்டி இரா கோபால்சாமி அவர்களுடைய நூற்றாண்டு விழா அழைப்புதல் கிடைக்க பெற்றோம். மிக்க மகிழ்ச்சி. விழாவில் மதிப்பிற்குரிய ஐயா ஆசிரியர் அவர்கள் கலந்து கொள்வது பெரும் மகிழ்ச்சிக்குரியதாகும். விழா வெற்றி பெற இதயபூர்வமான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று எங்களுடைய இயக்கத்தினுடைய மாநில செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதனை இந்த நேரத்தில் தெரியப்படுத்துவதற்குரிய வாய்ப்பினை தந்த தலைமைக்கு மீண்டும் நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது திராவிடர் மாணவர் கழக முன்னோடி பூண்டி இரா கோபால்சாமி என்ற நூலினை நம்முடைய வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் ஐயா அவர்கள் தொகுத்திருக்கிறார்கள். அந்த நூலினை மத்திய மாவட்ட இந்திய தேசிய காங்கிரசினுடைய தலைவர் மாணமிகு ஐயா பி.ஜி. ராஜேந்திரன் அவர்கள் வெளியிட பகுத்தறிவு எழுத்தாளர் மருதவாணன் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள்.
இப்பொழுது ஐயா பி.ஜி. ராஜேந்திரன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
என்னுடைய 60 ஆண்டு கால பொது வாழ்க்கையில இன்றைய தினம் தொண்டருக்கு நூற்றாண்டு விழா காண்பது, தொண்டருக்கு நூற்றாண்டு விழா எடுத்து அழகு பார்க்கின்ற அருமை தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற திராவிட கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா பூங்குன்றன் அவர்களே, இந்த இயக்கத்தை கட்டி காக்குகின்ற பெரும் பொறுப்பினை தாங்கி நிற்கின்ற கொள்கை தங்கங்களாக விட்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் செஜயகுமார் அவர்களே, குணசேகரன் அவர்களே, ஐயனார் அவர்களே, அதிரடி அன்பழகன் அவர்களே, சித்தார்த்தன் அவர்களே, குருசாமி அவர்களே, நிம்மதி மரியாதைக்குரிய நிம்மதி அவர்களே, வீரையன் அவர்களே, அருணகிரி அவர்களே, சிதம்பரம் அவர்களே, துரைராஜ் அவர்களே, கணேசன் அவர்களே, நரேந்திரன் அவர்களே, தமிழ்ச்செல்வன் அவர்களே, வீரகுமார் அவர்களே, இதில் வரவேற்பு ஆற்றிருக்கின்ற மாமனாருக்கு அழகு பார்த்துக்கின்ற, தன்னை வழக்கறிஞராக ஆக்கிய மாமனாருக்கு அழகு பார்க்கின்ற அருமை தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அமர்சிங் அவர்களே, நன்றியுரையாற்றிருக்கின்ற கலைச்செல்வி அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற மரியாதைக்குரிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் டி.கே. நீலமேகம் அவர்களே, இன்றைய தினம் இந்த நூற்றாண்டு விழா தொண்டர்களுக்கு நம்ம மண்ணிலே, தஞ்சை மண்ணிலே வாழ்ந்து காட்டி ஒரு கொள்கை வீரனாக இன்னமும் அந்த குடும்பம், அதாவது பொது வாழ்க்கையிலே இயக்கத்திலே சேருவது நடப்பது எல்லாம் இயல்புதான். ஆனால் வாழ்ந்து காட்டுவது, அந்த கொள்கையை தாங்கி வாழ்ந்து காட்டுவது என்பது மிக சாமானியமான செயல் அல்ல. படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமா கோயில் என்று சொல்வார்கள். கொள்கையிலே முழங்குவார்கள், வாழ்ந்து காட்டுவது பெரிய பெரிய பொக்கிஷம். அந்த நிலையில வாழ்ந்து காட்டுகின்ற குடும்பமாக இன்றைய தினம் அவர்களுடைய ஐயா பெரியவர் கோபாலசாமியினுடைய குடும்பம் இன்றைய இந்த பகுதியிலே இன்றைய தினம் வேறாக திராவிட இயக்கத்திற்கு ஒரு அச்சாணியாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அகமகிழ்கின்றேன். மற்றும் நம்முடைய திராவிட கழகத்தினுடைய கொள்கை தங்கங்களாக விட்டிருக்கின்ற தலைவர்களே, தொண்டர்களே, இன்றைய தினம் தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸை விட்டு விலகி 99 ஆண்டுகளாகிறது. காங்கிரஸை விட்டு விலகி எதற்காக விலகினார்? பட்டம் கேட்டாரா? பதவி கேட்டாரா? எதற்கு கேட்டார்? ஐயா அவர்கள் வகுப்பு வாரி சமூக நீதி கொள்கையை ஏற்று வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்ற சொன்னார். அன்றைய தினம் இருந்த ஆதிக்க சக்திகள், அன்றைய தினம் இருந்த அந்த சனாதன சக்திகள் அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள நிராகரித்து விட்டது. ஏன் இந்த தஞ்சை மண்ணிலேயும் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்? காங்கிரஸ் பேரவையிலே தீர்மானம் நிறைவேறுகிறது. திருவண்ணாமலையில, ஈரோட்டில, பல இடங்களில் நடைபெற்ற மிக 1925 காஞ்சிபுரத்திலே அந்த தீர்மானத்தை நிராகரிக்கப்பட்டதன் காரணமாக காங்கிரஸை விட்டு வெளியேறி இருக்கிறார். அந்த கொள்கையை 99 ஆண்டுகளுக்கு பின்னாலே இன்றைய தினம் பெரியாரின் பேரனாக, நேருவின் கொள்ளு பேரன் இன்றைய தினம் தாங்கி அந்த சமூக நீதியை பாராளுமன்றத்திலே முழக்கமிட்டுக் கொண்டிருக்கின்றார். அதற்கெல்லாம் திசை காற்றாக, சுவாச காற்றாக இருப்பது நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்கள். அவர்கள் இந்த நேரத்தில் அவர்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் சொல்லி, உங்களுடைய சுவாச காற்று தான் இந்திய தேசத்தினுடைய சமூக நீதியினுடைய சுவாச காற்று என்று சொல்லி வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
தஞ்சாவூர் சட்டமன்ற உறுப்பினர் மானமிகு ஐயா TKG Neelamegam அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
சிறப்போடு நடைபெறுகின்ற பெரும் மதிப்பிற்குரிய திராவிடர் கழகத்தினுடைய முன்னோடி பூண்டி ஐயா அவர்களுக்கு நூற்றாண்டு விழா சிறப்பு வாய்ந்த இந்த விழாவிற்கு வருகை தந்து தலைமையேற்றிருக்கின்ற பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் கவிஞர் ஐயா அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் அன்புக்குரிய அண்ணன் வழக்கறிஞர் அமர் சிங் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற அன்புக்குரிய அண்ணன் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் குணசேகரன் அவர்களே, அன்புக்குரிய அண்ணன் காப்பாளர் அண்ணன் ஐயனார் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அன்புக்குரிய அண்ணன் PGR அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் தமிழ் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அனைத்து கட்சியை சார்ந்த பெருமக்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். பெரும் மதிப்புக்குரிய பெரியாரின் பெருந்தொண்டர் குடந்தை ஐயா பூண்டி ராஜகோபால் கோபால்சாமி அவருடைய இரா கோபால்சாமி அவருடைய படத்திறப்பு நிகழ்விலே திராவிட கழக முன்னோடிகளோடு கலந்து கொள்வதிலே நான் பெருமை கொள்கின்றேன். காரணம், இங்கே முன்னாலே பேசியவர்கள் எல்லாம் இந்த தமிழ் மண் தந்தை பெரியாருடைய கொள்கையால் எப்படி பதப்படுத்தப்பட்டதோ அதற்கு அடித்தளத்தில் இருந்தவர்கள் குடந்தையிலே இருந்து தஞ்சை மாவட்டத்திற்கு பல்வேறு பணிகளை செய்து திராவிட இயக்கத்தின் அடிப்படை பணிகளை செய்த ஐயா அவர்களுக்கு இன்றைக்கு நூற்றாண்டு விழா. அதைவிட இந்த நூற்றாண்டு விழாவிலே நான் பெருமையாக மேடையை பார்ப்பது ஐயா அமர்சிங் அவர்கள், அதே போல அவருடைய துணைவியார், அவருடைய தந்தையார் என்கின்ற போது உள்ளபடியே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். காரணம், அமர்சிங் ஐயா அவர்களையும் அன்புக்குரிய அம்மையார் அவருடைய துணைவியாரையும் தொடர்ந்து திராவிட கழகத்தினுடைய பணிகளிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, திராவிட கழகத்தின் பணி மாத்திரமல்லாமல் பல்வேறு நிகழ்வுகளிலும் பொது நிகழ்ச்சிகளிலும் தன்னை முழுமையாக ஏறக்குறைய நான் பார்க்கின்ற காலம் தொட்டு பணியாற்றி கொண்டிருக்கின்றவர்கள் அந்த குடும்பம். அந்த குடும்பம் இன்றைக்கு இந்த உணர்விலே தலை தோங்கி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணமாக அந்த உணர்வை ஊட்டிய ஐயா அவர்களுக்கு இன்றைக்கு நூற்றாண்டு விழா. அவருடைய காலத்தில் வாழையடி வாழையாக இருக்கின்ற எங்களை போன்றவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே பணியாற்றுகின்ற வாய்ப்பும் சட்டப்பேரவையிலே பணியாற்றுகின்ற ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் திராவிட கழகம் என்பதை நன்றி உணர்வோடு இந்த மேடையிலே இருந்து பார்க்கின்றேன். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், 40க்கு 40 திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது என்று சொன்னால், இந்திய ஒன்றியத்தில் இருக்கின்ற அத்தனை மாநிலங்களிலும் நடைபெற்ற தேர்தலிலே இரண்டு அணிகளுக்கும் பல்வேறு விதமான வாய்ப்புகள் கிடைத்திருக்கலாம். ஆனால் இந்திய ஒன்றியத்தில் தமிழ்நாடு என்கின்ற ஒரே மாநிலத்தில் 40க்கு 40 திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி பெற்றது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை திராவிட கழகம். எல்லாவற்றிற்கும் பெருமையாக நான் அந்த மேடையை கருதுவது, உள்ளபடியே எண்ணி பார்க்கின்ற போது பேசுகின்ற போது சற்று உணர்ச்சி ஏற்படுகிறது. வருகின்ற டிசம்பர் மாதம் ஐயா 92வது அகவை அடியெடுத்து வைக்கிறார். எங்களை போன்றவர்களுக்கு தந்தை பெரியாரை பார்த்து, அண்ணன் பேரறிஞர் அண்ணாவை பார்க்கின்ற வாய்ப்பு இல்லை என்றாலும் தலைவர் கலைஞரை, பேராசிரியரை, தளபதியாரை பார்க்கின்றோம். அதே உணர்வோடு இன்றைக்கு தமிழகத்திலே அரசியல் இயக்கங்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய ஒரு மூத்த தலைவராய், கருத்து வேறுபாடு நின்றாலும் யாராலும் ஒப்பிட்டு பார்க்க முடியாத ஒரு தலைவராய் இருக்கின்றவர் நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்கள். அதனால்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி என்பது திராவிட கழகத்திலே உந்து சக்தியாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்கின்றவனாக இந்த மேடையில் இருக்கின்றேன். அதே உணர்வோடு தான் இன்றைக்கு நூற்றாண்டு கண்டிருக்கின்ற நம்முடைய பூண்டி ஐயா அவர்களை பாராட்டுகின்றோம், போற்றுகின்றோம். முன்னாலே பேசியவர்களாம் தெரிவித்தார்கள். ஆனால் ஜெயக்குமார் அவர்கள் அவரை பற்றி விரிவாக என்னிடத்திலே பத்திரிகை கொடுக்கின்ற போது சொன்னார். நம்முடைய நண்பர் பழனிவேல் அவரை பற்றி விரிவாக சொன்னார். முன்னாலே பேசியவர்களெல்லாம் அவருடைய இளமை காலம், இந்த இயக்கத்தினுடைய உணர்வுக்காக அவர் ஆற்றிய பணிகள், குழந்தையிலே அவருடைய வீரம் சொரிந்த அந்த பணிகள், இந்த இயக்கத்திற்காக அவர் ஆற்றிவிட்டு சென்ற பணிகள், அதை விட மேலாக ஒரு அம்மையாரை திராவிட கழகத்திற்கு வழங்கி, அதுவும் நம்முடைய மாவட்ட தலைவர் அவரை மனமுடித்து இந்த மேடையிலே இருந்து அழகு பார்க்கின்ற இதுதான் மிக சிறப்பாக நான் கருதுகின்றேன். அப்படிப்பட்ட மேடையிலே நின்று உரையாற்றுவதில் அவர்களை வாழ்த்துவது என் கடமையாக கருதுகின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இவைகளுக்கெல்லாம் காரணமாக இருந்த தந்தை பெரியார், அவருடைய வழித்தோன்றலாக மாணவ பருவத்தில் இருந்து வரும்போது பழனிவேல் சொன்னார், நம்முடைய ஐயா ஆசிரியர் அவர்களை தோளிலே தூக்கி கொண்டு பூண்டி ஐயா பலம் வந்த வரலாற்றை இங்கே சொன்னார். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்கள் 92 அகவேலை அடியெடுத்து வைக்கின்றார். அவர் 100 ஆண்டு வாழ்ந்து நமக்கெல்லாம் வழிகாட்ட வேண்டும் என்ற நேரத்திலே என்னுடைய எண்ணத்தை வெளியிட்டு, அவர்கள் தான் இன்றைக்கு இருக்கின்ற தமிழ்நாட்டின் இருப்பு.
பெரியார் இல்லை, அண்ணா இல்லை, தலைவர் இல்லை. அந்த இடத்தை இன்றைக்கு தமிழகத்தை அரசியல் துறையிலே, அரசியல் நோக்கர்கள் மத்தியிலே இந்த மண் பதப்பட்ட இந்த மண் மாறாமல் இருக்க இன்றைக்கும் 92 வயதிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஐயா அவர்கள் 100 ஆண்டு காலம் அவர் வாழ்ந்து அவருக்கு இது போன்ற விழா எடுக்க வேண்டும் என்று என்னுடைய எண்ணத்தை வெளியிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயக்குமார் சார் சொல்றாரு, இன்னும் 8 வருஷம் தான் இருக்கு, அவர் 100 ஆண்டு இல்லை அதை கடந்து வாழ்வார்னு சொல்றாங்க. அது இந்த மகிழ்ச்சியோடு அதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அது மட்டும் இல்ல, நான் சில நேரத்துல இப்ப ஆச்சரியப்ப நேரம் கருதி நான் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். ஆச்சரியப்படுவது உண்டு. தஞ்சையிலே தளபதியாரோடு கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியிலே ஐயாவை பேச அழைக்கிறார்கள். என்ன வேகமா நடந்து போய் அந்த மைக்கை பிடிச்சாங்க. பேசிவிட்டு அது திரும்பி நடந்து வந்தாங்க. நான் அசந்து போயிட்டேன். அது மாத்திரமில்ல, அவருடைய சுறுசுறுப்பு, உழைப்பு, அவருடைய எழுத்து, இன்னைக்கு இந்த இயக்கத்தை நடத்தி செல்கின்ற அந்த பாணி, விடுதலையை அவர் தொடர்ந்து எழுதி கொண்டு இருக்கின்றது. விடுதலை ஒன்ன படிச்சா போதும், இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை அத்தனை உணரவும். கேட்கும் மறுபடியும் வந்துட்டேன். ஐயா பல்லாண்டு வாழ்ந்து நமக்கு வழிகாட்ட வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி.
நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய கழகத்துடைய துணைத் தலைவர் கவிமாமணி ஐயா கலி பூமுருகன் அவர்கள் இப்பொழுது உரையாற்ற.